ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புளே உத்தமன் குடிகொண்டான் என்றே உடம்பினை இருந்து யான் ஓம்புகின்றேனே. திருமூலருடைய திருமந்திரத்திலிருந்து இந்த வாக்கு. எத்தனையோ பெரியவங்க இந்த உடம்பை பற்றி ரொம்ப மோசமான விமர்சனம் கொடுப்பாங்க. நல்லா இருக்கிற வரைக்கும் தான் உடம்பு, நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த உடம்பால் அப்புறம் பிரயோஜனம் இல்லை, வருத்தப்படுவாங்க. வயசாகுது அப்படின்னா ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி அப்படின்பாங்க. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இதுக்கு பயப்படாதவங்களே கிடையாது. அதை திருப்பி பிறக்கிறோம் அப்படின்னு சொன்னால் சித்தர்கள் மகான்கள்லாம் திருப்பி பிறக்கணுமான்னு வருத்தப்படுவாங்க. ஆசை அடங்காதவங்க தான் திருப்பி திருப்பி பிறந்தாவது இதெல்லாம் அனுபவிச்சிடணும், இந்த உலக விஷயங்களை எப்படியாவது விட்டு போகாமல் எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. பொதுவில் பெரியவங்க இந்த நாலு விஷயத்துக்கும் பயப்படுவாங்க. பிறப்பு, இறப்பு, ஏன்னா அது சிரமம் இல்லாமல் இருக்கணும், அது சிரமத்தோடு தான் இருக்குது, அதனால் பிறப்பற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. முதுமை, நோய், இந்த நாலு விஷயத்துக்கும். ஆகையினால உடம்பை ரொம்ப மோசமாக அவங்களுடைய விமர்சனத்தினால நான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த உடம்புக்குள்ள ஒரு பொருள், அதாவது இறை பொருள், அணு மாதிரி இறைவன் குடியிருக்கிறான். அப்போ இந்த உடம்பை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்துட்டேன். அந்த அந்த இறை பொருள் அவன்தான் உத்தமன். ஆகையினால இந்த உடம்பை நான் என்ன செய்கிறேன்னா இருந்து ஓம்புகின்றேன், பாதுகாக்கிறேன் அப்படின்னு இந்த திருமந்திரத்தில் அவர் சொல்கிறார். அந்த வரிசையில் இன்னைக்கு உடம்பை பார்த்துக்கிறதுக்காக திரிகோணாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனத்தை நாம் பார்க்கக்கூடும். கால்கள் சேர்த்து வச்ச ஆசனங்களை கடந்த பகுதிகளில் பார்த்தோம். பாதஹஸ்தாசனம் வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கிறோம். இன்றைய பகுதியில் திரிகோணாசனம், முக்கோணம் போன்ற நிலை, மூன்று கோணம் நம்முடைய உடம்பில் எப்படி உண்டாக்குறோம் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். உடம்பினுடைய பக்கவாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய கூடுதலான கொழுப்பை கரைச்சி உடம்புக்கு சரியான வடிவத்தை கொடுக்குது. உள் உறுப்புகளை நல்லா தூண்டிவிட்டு தசை நரம்புகள் அந்த நார்களெல்லாம் நல்லா இழுத்து அழுத்தி கொடுத்து பக்கவாட்டு பகுதியில் இந்த பலனை நமக்கு கிடைக்க செய்யுது திரிகோணாசனம். சில பேருக்கு ஃப்ளாட் ஃபுட் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கும், பாதம் தட்டையான பாதமாக இருக்கும். அதை மாற்றுறதுக்கு கூட இந்த ஆசனம் ஒரு குறிப்பிட்ட அளவு உதவி செய்யுது.
அதை எப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். சிதில தாடாசனத்திலிருந்து கால்களை கூடுதலாக அவங்க உங்களுடைய உயரத்துக்கு ஏற்றபடி மூணு அடி மூன்றரை அடி அகட்டி கால்களை நல்லா பதிய வச்சுட்டு கைகள் ரெண்டையும் பக்கவாட்டில் நிதானமாக தோள் உயரத்துக்கு கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்த இந்த நிலையிலிருந்து இடுப்பிலிருந்து பாதம் அப்படியே இருக்குது, உடம்பை பக்கவாட்டில் சாய்க்கிறோம். திரிகோணாசனம். வலது பக்கம் அப்படியே பக்கவாட்டில் உடம்பை சாய்ச்சு வலது கை வலது காலை எங்கே தொட முடியுதோ தொடணும். கால் கெண்டைக்கால் அல்லது முழங்கால் முட்டிய பக்கவாட்டில் தொட்டிருக்கு. தலையை திருப்பி மேல் கை பார்க்கணும். கழுத்து வலி தலை சுற்றல் இருக்கிறவங்க இந்த தலையை திருப்ப முடியாது, அவங்க தலையை நேர வச்சுக்கலாம். மற்றபடி தலையை திருப்பி மேல் கையை பார்த்த நிலையில் சீரான சுவாச ஓட்டம். முக்கோணம் இதில் எப்படி உண்டாயிருக்குன்னா, ரெண்டு கால்களுக்கு இடையில அரை பகுதியில் ஒரு கோணம், உடம்பினுடைய மேல் பகுதிக்கும் வலது தொடைக்கும் இடையில ரெண்டாவது கோணம், மேல் கைக்கும் உடம்பினுடைய இடது பக்கம், அதாவது இடது அக்குள் இடது கைக்கும் மார்பில் இடது பக்கத்துக்கும் இடையில ஒரு கோணம். இப்படி மூணு கோணம் இதில் உண்டாகி இருக்கு. திரிகோணாசனம். தலையை இப்போ கீழே திருப்பிட்டு அடுத்த உள்மூச்சில் உடம்பை நேராக நிமிர்த்தி கொண்டு வந்து கைகளை நிதானமாக கீழே தொங்க விட்டு அப்படியே கால்களை அகட்டி வச்சோ இல்லை தேவைப்பட்டால் கால்களை கொஞ்சம் நெருக்கி வச்சுக்கிட்டு கண்களை மூடி ஓய்வு. அழுத்தி வச்சிருந்த பாதம் அதில் கூடுதலான ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தோம். வலது பக்கம் சாஞ்சதுனால வலது இடுப்பில் அழுத்தம், வலது தொடையில் இழுப்பு உண்டாகியிருக்கும். இடது இடுப்பிலிருந்து தோள் வரைக்கும் நல்ல இழுப்பு, கழுத்தை திருகி கொடுத்திருந்தோம். இப்படி இத்தனை விஷயங்களும் மாறி இயல்பு நிலைக்கு உடம்பு திரும்பும். திரிகோணாசனத்திலிருந்து உடம்பு இயல்பு நிலைக்கு திரும்புது. அதை கவனித்து முழுசாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக விட்டுட்டு மெதுவாக கண்களை திறந்து இதே திரிகோணாசனத்தை இடது பக்கம் பண்ண போகிறோம். அவங்க உங்களுடைய உயரத்துக்கு ஏற்றபடி கால்களை கூடுதலாக மூணுலேருந்து மூன்று அடி அகட்டிட்டு கைகளை நிதானமாக பக்கவாட்டில் தோளுக்கு சமமாக உயர்த்திடணும். இப்போ இடுப்புக்கு மேல் பகுதியை மட்டும் இடது பக்கம் வளைச்சு அப்படியே இடது கையை கீழ் நோக்கி கொண்டு போகிறீங்க. இடது கால் முட்டி அல்லது கெண்டை காலினுடைய பக்கவாட்டு பகுதி எங்கே தொட முடியுதோ தொட்டு தலையை திருப்பி மேல் கையில் பார்வை கவனம். இப்போ இடது தொடையில் ஒரு இழுப்பு கிடைக்கும், இடது பாதத்தில் ஒரு அழுத்தம், இட இடது பக்கம் இடுப்பிலிருந்து தோள் அங்கேயும் ஒரு அழுத்தம் கிடைச்சிருக்கு. வலது பக்கம் இடுப்பிலிருந்து தோள் வரைக்கும் இழுப்பு, கழுத்து நல்ல திருகி மேல் கை பார்த்த நிலை. இதில் சீரான சுவாசத்தோட அஞ்சுலேருந்து பத்து சுவாசம் கவனிச்சுட்டு இருக்கணும்.
அங்கிருந்து மெதுவாக தலையை திருப்பி கீழே இறக்கிட்டு அடுத்த உள்மூச்சில் மெதுவாக உடம்பை நிமிர்த்தி நேர வந்து கைகளை கீழே இறக்கி கால் பாதம் கொஞ்சம் நெருக்கி சிதில தாடாசனத்தில் ஓய்வு. கண்கள் மூடி இருக்கட்டும். திரிகோணாசனத்திலிருந்து நம்முடைய உடல் திரும்பி வந்திருக்கு. இப்படி உடம்பினுடைய ஒவ்வொரு பகுதியும் தனித்தனியாக கவனித்து அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி அந்த பகுதிக்கு தேவையான பிராண சக்தியை சுவாசத்தின் மூலமாக, சீரான சுவாசத்தின் மூலமாக கொடுத்து அதன் மூலமாக உடம்பு ஆரோக்கியத்தை நாம் தினசரி நடைமுறைக்கு கொண்டு வரோம். முழுசாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக வெளிவிடுறோம். கண்களை திறந்துடலாம். திரிகோணம் முக்கோணம் போன்ற நிலை. இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் பலன்கள் ஏற்கனவே பார்த்தோம். தலையிலிருந்து கால் வரைக்கும் உடம்பினுடைய பக்கவாட்டு பகுதிக்கு சரியான ஒரு வடிவத்தை கொடுக்குது. உள் உறுப்புகளுக்கு அந்தந்த பகுதியில் தனி கவனம் கொடுத்து நல்ல தூண்டுதல், தோள் மூட்டு தோள் தசைகளுக்கு சரியான வடிவம் உருவம் கிடைக்குது. இடுப்புக்கு இயல்பாக சாதாரணமாக பார்த்தா தோள் நல்ல மார்பு தோள் விரிஞ்சு இடுப்பு பகுதி சுருங்கி வரணும். அப்படி இருக்க மாட்டேங்குது உடம்பு. தலையோட கால் ஒரே மாதிரியாக நேர்கோட்டில் இருக்குது. அப்படி இல்லாமல் அந்த we shape சொல்லுவாங்க, அந்த அமைப்பை இந்த திரிகோணாசனம் நல்ல ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு நேரமே இல்லை, இன்றைக்கி ஆசன பயிற்சி செய்யக்கூடிய நேரம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பத்தாது, நமக்கு அவ்வளோ வேலை இருக்குது. அப்படிங்கும்போது வேறு எதுவுமே செய்யலைனாலும் இந்த திரிகோணாசனத்தை மட்டுமாவது செஞ்சுட்டு நாம் ஓய்வு கொடுத்து பிராணாயாமத்தை செஞ்சால் ஒரு பத்து நிமிஷம் இந்த நேரம் கொடுத்தாலே அவ்வளவு பலன்கள் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கால்களை கூடுதலாக அகற்றிட்டு கைகள் ரெண்டையும் பக்கவாட்டில் நிதானமாக உயர்த்தி கொண்டு வரோம். திரிகோணாசனம். அப்படியே மெதுவாக வலது பக்கம் சாஞ்சு வலது கை வலது காலை பக்கவாட்டு பகுதியில் எங்கே தொட முடியுதோ தொட்டு தலையை திருப்பி மேல் கையில் பார்வை. அந்த இறுதி நிலையில் சீரான சுவாசம். அஞ்சிலிருந்து பத்து மூச்சு குறைஞ்சபட்சம் எவ்வளோ முடியுதோ இருக்கலாம். அப்படி இருந்துட்டு மெதுவாக தலையை இயல்பாக திருப்பி அடுத்த உள்மூச்சில் நேராக வரலாம். இப்போ அங்கிருந்து நேரடியாக அப்படியே இடது பக்கம் மெதுவாக வெளிமூச்சோடு சாஞ்சிட்டு தலையை திருப்பி மேல் கையில் பார்வை, அதில் சீரான சுவாச ஓட்டம். உடம்பினுடைய நிலைகளை ஒவ்வொரு ஆசனமும் வேறு வேறு விதமாக மாற்றினாலும் சுவாசத்தை சீர்பட வச்சிருக்கணும். அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற பலன் என்னன்னால், நம்முடைய மனது எந்த விதமான சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் இயல்பான நிலையில் இருக்கும். மனம் அமைதியாகவே இருக்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடப்பு, வேகம் எதுவும் வராது. அதுதான் இந்த சுவாசத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன். தலையை இப்போ கீழே திருப்பிட்டு அடுத்த உள்மூச்சில் மெதுவாக நிமிர்ந்து நேராக வந்து கைகளை நிதானமாக கீழே இறக்கி கால்களை கொஞ்சம் நெருக்கி சிதில தாடாசனத்தில் ஓய்வு.
திரிகோணாசனத்திலிருந்து நம்முடைய உடல் திரும்பி வந்திருக்கு. அந்த உடலில் திரிகோணாசனம் ஏற்படுத்தின மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத அமைதியாக கவனிக்கிறது. இந்த திரிகோணாசனம் அவ்வளவு முக்கியமான ஒரு ஆசனம். தலையோட கால் முழு பலனை கொடுக்கக்கூடியது. இந்த திரிகோணாசனத்துக்கு அடுத்ததாக விருக்ஷாசனத்தை அடுத்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். நன்றி.